Hello guys, இன்னைக்கு ஃப்ரீ இங்கிலீஷ் கோர்ஸ் பார்ட் 3ல 50 englishvocabularywords அதோட தமிழ் மீனிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரூவ், மேம்படுத்த. பிலீவ், நம்பு. ப்ரொடெக்ட், பாதுகாக்க. க்ரியேட், உருவாக்கு. ஃபாலோ, பின்பற்று. அச்சீவ், சாதிக்க. சப்போர்ட், ஆதரவு. ஃபோக்கஸ், கவனம். இன்க்ரீஸ், அதிகரிக்க. ரெடியூஸ், குறைக்க. ரெஸ்பெக்ட், மரியாதை. ஹானஸ்ட், நேர்மையான. பிரேவ், தைரியமான. கான்ஃபிடென்ட், நம்பிக்கையுள்ள. ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு. ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு. சக்சஸ், வெற்றி. ஃபெயிலியர், தோல்வி. எனர்ஜி, ஆற்றல். ஹெல்த், ஆரோக்கியம். டேஞ்சர்ஸ், ஆபத்தான. ஃப்ரீடம், சுதந்திரம். நாலேஜ், அறிவு. ப்ராக்டிஸ், பயிற்சி. எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். கம்ஃபர்ட், சுகம். சேலஞ்ச், சவால். மோட்டிவேட், ஊக்கப்படுத்து. ரெஸ்பெக்ட், மரியாதை. சிம்பிள், எளிய. ஸ்ட்ராங், சக்தி வாய்ந்த. வீக், பலவீனமான. ஸ்லீப், தூக்கம். பியூட்டிஃபுல், அழகான. டிஃப்ரெண்ட், வேறுபட்ட. இம்பார்ட்டன்ட், முக்கியமான. ஃப்ரெண்ட்லி, நட்பான. ஹாப்பி, மகிழ்ச்சி. சேட், சோகம். ஆங்க்ரி, கோபம். காம், அமைதி. குயிக், விரைவான. ஸ்லோ, மெதுவான. சேஃப், பாதுகாப்பான. ஹெல்ப், உதவி. லேர்ன், கற்பது. க்ரோ, வளர. ஷேர், பகிர. திங்க், சிந்தி. ட்ரை, முயற்சி செய். ஸோ இன்றைக்கி கிளாஸில் பேசிக் 50 englishvocabulary அதோட தமிழ் மீனிங் தான் பார்க்குறோம். ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னுமே பெஸ்ட்டாக ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். லைஃப் அப்டேட் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.